வணக்கம். இன்னைக்கு சிவராத்திரிங்க. எப்போதும் போல் இரவு வரத்தானே செய்யும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இருந்தாலும் இன்றைக்கி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், நவராத்திரி கேள்விப்பட்டிருக்கோம், அது பெண்களுக்கானது. சிவராத்திரின்னா என்ன, அதனுடைய பலன்கள் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வழிபடுகிற முறையும் பார்க்க போகிறோம். முழுமுதற் கடவுளாகிய எம்பெருமானை போற்றுகிற நாள் இந்த நாள். பெண்களுக்கு ஒன்பது நாட்கள் விழாக்கள் கொண்டாடுவதை நவராத்திரி என்கிறோம். ஆண்களுக்குரிய கொண்டாட்டத்தை சிவராத்திரி என்று கூறுகின்றோம். இந்த சிவராத்திரியினுடைய பெருமைகள் மகிமைகளை பற்றி சொல்வதாக இருந்தால், மாதந்தோறும் சிவராத்திரி வரத்தான் செய்யும். ஆனாலும் நாம் எதனை சிறப்பாக கொண்டாடுகின்றோம் என்று சொன்னால், மாசி மாதத்தில் வருகின்ற இந்த சிவராத்திரியை, அதாவது தேய்பிறை சதுர்தசி நாள். சதுர்தசின்னா ஒன்றுமில்லை, பதினான்காம் நாள்னு பேர். அதாவது சுக்கிலபட்சம்னா வளர்பிறை, கிருஷ்ணபட்சம்னா தேய்பிறை. கிருஷ் என்ன அப்படின்னா கருப்பு. இந்த தேய்பிறை நாட்களை எண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம ஒன்று ரெண்டு மூணு என்ற மாதிரி தான் வடமொழியில் பிரதமை முதல் நாள், துவிதியை ரெண்டாம் நாள், அதே போல் திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி. அப்புறம் அமாவாசை வரும். தேய்பிறையாக இருந்தால், வளர்பிறையாக இருந்தால் பௌர்ணமியாக வரும். இதற்கான புராண காரணங்கள் என்ன என்று கேட்டால், பிரளய காலத்தில் உலகம் சிவனுக்குள் அடங்கியதாக ஒரு ஐதீகம் உண்டு. அப்போது உயிர்கள் படைக்கப்படவில்லை. அம்பிகை உடனே எப்போதும் போல கருணை கொண்டு எப்படி அழுத பிள்ளைக்கு பால் கொடுப்பதற்கு ஞானாம்பிகையாக வந்தாளோ அதுபோல இந்த உலகம் உய்ய வேண்டும் என்று தவம் இருந்தாள். அப்படி தவம் இருந்த அந்த நாள்தான் சிவராத்திரி. இது ஒரு வகையிலே சொல்வார்கள். மற்றொரு வகையிலே பிரம்மாவும் திருமாலும் யார் பெரியவர் என்று தங்களுக்குள் போட்டி ஏற்படுத்தி கொண்டபோது சிவபெருமானிடத்தில் வந்து கேட்டார்கள். அவர் மென்மையாக சிரித்து கொண்டே, ஒன்றுமில்லை, சுலபமாக விடை சொல்லலாம். ஒருவர் என்னுடைய முடியை தேடி செல்லுங்கள், ஒருவர் என்னுடைய பாதமாகிய அடியை தேடி செல்லுங்கள். யார் முதலில் வந்து கண்டுபிடித்து சொல்லுகிறார்களோ அவர்களே பெரியவர்கள் சொல்லிவிட்டு நெருப்பு வடிவமாக தோன்றத் தொடங்கினார். அப்படி லிங்கோத்பவராக அவர் தோன்றிய போது பலகால் பல யுகங்கள் கடந்தும் கூட இருவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை.
அந்த அடிமுடி தேடிய படலம் என்று சொல்லுவோம். அப்போது அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள், நம்மை விட உயர்ந்தவர் எம்பெருமானே, நம்முடைய சிவபெருமானே என்பதை உணர்ந்து கொண்டார்கள். இன்னொரு சிறப்பும் கூட இதற்கு உண்டு. என்ன என்று கேட்டால், சிவராத்திரியுடைய மகிமை என்று சொல்கிற போது இந்த நாளில் நாம் செய்கின்ற தவம் அறிந்தோ அறியாமலோ செய்தாலும் அதற்கான பலன் உண்டு என்று. புலி ஒன்று ஒருவனை விரட்டி கொண்டு வர அவன் ஓடிச் சென்று ஒரு மரத்தின் மீது ஏறிக்கொண்டானாம். புலி கீழே நின்றது. அவன் மரத்திலிருந்து தூங்கிவிடாமல் இருக்க இலைகளை பறித்து போட்டுக்கொண்டே இருந்திருக்கிறான். விடிந்து பார்த்தால் தேவலோகத்திலிருந்து தேவர்கள் வந்து அவனை அழைத்து சென்றார்கள். அவனோ வேடன், வேட்டையாட வந்தவன். அவன் ஒன்றும் தவம் செய்யவில்லை. ஆனால் என்ன நிகழ்ந்தது? அன்றைக்கு சிவராத்திரி. அவன் ஏறியிருந்த மரம் வில்வ மரம். அவன் பறித்து போட்ட வில்வ இலைகள் கீழே இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. இரவு முழுவதும் கண்விழித்து அவன் இந்த செயலை அறியாமல் செய்தும் கூட அவனுக்கு அந்த பலன் கிடைத்தது என்பதைத்தான் இதை சொல்வார்கள். இப்படிப்பட்ட பெருமையுடையது இந்த நாளில் நான்கு கால பூஜை மிகச் சிறப்பாக நடைபெறும். இந்த நான்கு காலங்களிலும் எப்படியெல்லாம் எம்பெருமானை வணங்க வேண்டும் என்பதற்காக கோவில்களிலே பல்வேறு வகையான வழிபாட்டு முறைகளை செய்வார்கள். அதில் குறிப்பாக சோமாஸ்கந்தரை வணங்க வேண்டும். முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம் என்று சொல்லுவோம். சோமாஸ்கந்தரை வணங்க வேண்டும். இரண்டாவது காலத்திலே தட்சிணாமூர்த்தியாகிய தென்முக கடவுளை வணங்க வேண்டும். மூன்றாவது காலத்தில் லிங்கோத்பவர், அவர் அந்த நெருப்பு வடிவமாக நின்ற அந்த உருவத்தை வணங்க வேண்டும். நான்காம் காலம் அதிகாலை நேரத்திலே சந்திரசேகரராகிய இடபருவத்திலே இருக்கின்ற எம்பெருமானை வணங்க வேண்டும். இப்படி வணங்குவது நம்முடைய முறையாக நாம் சொல்கின்றோம். எம்பெருமான் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெருமையுடையவர். ஒரு தாய்ப்பன்றி இறந்து போக அந்த பன்றிக்குட்டிகள் தவிக்கின்றனவே என்பதை தெரிந்து பன்றியாக உருவமெடுத்த அந்த பன்றிக்குட்டிகளுக்கு பால் கொடுத்த கதையை திருவிளையாடல் புராணம் சொல்கிறது. இது மதுரையில் நடந்ததாகத்தான் நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட எம்பெருமான் எப்படிப்பட்டவன்? நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதன், தில்லையில் கூத்தன், தென்பாண்டி நாட்டான், அல்லல் பிறவி அறுப்பானை, ஓ என்று சொல்லற்கரியானை, சொல்லுத் திருவடிக்கில் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து செல்வார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏற்றப்பழிந்து என்று திருவாசகம் சொல்லும். இந்த நாளில் எம்பெருமானை வணங்குகிற போது பல்வேறு முறையிலே வணங்குகின்றோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்றும் ஒரு வழக்கம் இருக்கிறது. என்னுடைய நண்பரும் நல்ல பேச்சாளருமான செல்ல கண்ணன் அவர்களிடத்தில் நான் பேசிக்கொண்டிருந்த போது அவர் சொன்னார், சிவாலய ஓட்டம் என்று அங்கு ஒன்று உண்டாம். அதாவது நான்கு கால பூசையிலும் பனிரெண்டு சிவாலயங்களுக்கு ஓடிக்கொண்டே இருப்பார்களாம். சிவராத்திரிக்கு முதல் நாளே தொடங்கி விடுமாம்.
அப்படி முதல் நாளே தொடங்கி சிவராத்திரி அன்றைக்கு இரவு முழுவதும் ஓடி போகிற வழியெல்லாம் அவர்களுக்கு பக்தர்களுக்கு வேண்டிய அந்த பானக்கரம், உணவு எல்லாம் தந்து கொண்டே இருப்பார்களாம். இதிலே இளைஞர்களும் குழந்தைகளும் மற்றவர்களும் ஓடுகின்ற காட்சி இன்றைக்கும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த சிவராத்திரி எம்பெருமானை நாம் வணங்குகின்றோம். எங்களிடத்தில் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை. தந்தது உந்தனை, கொண்டது எந்தனை, சங்கரா ஆர்குலோ சதுரர் என்று மாணிக்க வாசகர் கேட்பதைப் போல எம்பெருமான் நமக்காக எல்லாம் செய்கின்றார். அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை அவர் நிகழ்த்தி காட்டினார் என்றால் அவற்றில் பெரும்பாலானவை மதுரையில் நிகழ்ந்தவைதான். மதுரையினுடைய பெருமை அதுதானே. மற்ற ஊர்களிலே எம்பெருமான் வந்தார், நடந்தார், சென்றார் என்று சொல்லுவோம். மதுரை மண்ணைத்தானே தலையிலே சுமந்தார், வந்திக்கிழவிக்காக வந்தார். ஏழைகளுக்கு இறங்குகின்ற தீன தயாளன் அல்லவா அவர். அத்தகைய பெருமை மிகுந்த எம்பெருமானை வணங்குவோம், போற்றுவோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் போற்றி வணங்கினார்கள். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரரும் அதேபோல மாணிக்க வாசகரும் எம்பெருமானை பாடினார்கள். அவர்கள் பாடிய பாடல்களை பாடி எம்பெருமானை வழிபடுவோம். சிவனுடைய முக்கிய விழாக்களில் ஒன்று சிவராத்திரி. சிவராத்திரி முழுவதும் விழித்திருந்து எம்பெருமானை போற்றி பாடுவோம். அத்தனை பேருக்கும் இனிமையான சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவராத்திரியினுடைய அருமைகளெல்லாம் தெரிந்து கொண்டோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் TWITTER, INSTAGRAM, FACEBOOK போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து